இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அண்ணா பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் இருக்கிற பட்ஜெட் பஸாருன்ற துணி கடைக்கு தான் வந்திருக்கோம். இது கரெக்டாக எங்கே இருக்குன்னா, அண்ணா பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் ஆசீர்வாதம் ஹாஸ்பிட்டலில் ஒட்டி வர ரோட்டில் வந்து மணிராம் மஹால்னு அந்த மஹாலில் தான் வந்து இந்த பட்ஜெட் பஸார் இருக்குது. வாங்க கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வந்து உள்ளே என்ட்ரானவுடனே வந்து இந்த மாதிரி ஸ்வெட்டர் வேறு தான் நிறையா இருந்துச்சு. ஸ்வெட்டர் வந்து எவ்வளோனா வெறும் ஹண்ட்ரட் ருபீஸ்லேருந்து இருந்துச்சு. ஹண்ட்ரடு டூ ஹண்ட்ரட் வரைக்குமே இருந்துச்சு. இது வந்து ஸ்வெட்டர் மாதிரியும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஜென்ஸ் டிஷர்ட் மாதிரி இது யூனிசெக்ஸ் ட்ரெஸ் தான். நம்ம லேடிஸும் யூஸ் பண்ணிக்கலாம், ஜென்ஸும் யூஸ் பண்ணிக்கிற மாதிரி தான் இது. இது நல்லாவும் இருந்துச்சு, குவாலிட்டியாகவும் இருந்துச்சு. இது வந்து ஸ்வெட்டர் மாதிரியும் இருந்துச்சு. அங்கங்கே வந்து ஃப்ளோரல் பிரிண்ட்டு இந்த மாதிரி டிசைன்ஸ்லாம் போட்டிருந்துச்சு. பக்கத்துலேயே வந்து இந்த ஃபுட்வேருமே அங்கே இருந்துச்சு. இதெல்லாம் வந்து hundred, one fifty, two hundred அந்த டூ ஹண்ட்ரடுக்குள்ளே தான் இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே இருந்துச்சு. இது எல்லாமே ஃப்ளாட் ஸ்லிப்பர்ஸ் தான். ஒன்று ரெண்டு தான் ஹீல்ஸ் இருந்துச்சு. ஸ்லிப்பர்ஸில் பெருசாக கலெக்ஷன்ஸ் இல்லைனாலும் ட்ரெஸ்ஸில் வந்து சரியான வெரைட்டி போட்டிருந்தாங்க. நம்ம துணி கடைகளில் கூட வந்து பாதி தான் நம்ம வந்து இந்த அளவுக்குலாம் கலெக்ஷன்ஸ் பார்க்க முடியும். இவ்வளோவுமே நம்ம வந்து எடுத்துலாம் வேர் பண்ணியோ இல்லை நம்ம வந்து அதை ட்ரை பண்ணிலாம் பார்க்க முடியாது. ஆனால் இங்கே வந்து எல்லா ட்ரெஸ்ஸுமே நம்ம தொட்டு ஃபீல் பண்ணி நம்ம அப்படி பிடிச்சிருந்தா அந்த மாதிரி தான் எடுக்க போகிறோம். இதில் ஸ்வெட்டர் ஒன்றுனுமே அது வந்து நல்ல கிளாத்தாக இருந்துச்சு. நல்லா வந்து நெக்குக்கு ஃபுல் நெக்கு வர மாதிரியும் இருந்துச்சு. நான் மாடர்னாக ஆஃப் ஷோல்டர்ஸுமே நிறையா இருந்துச்சு. இந்த குர்த்திஸ்லாம் வந்து எவ்வளோனா வந்து டூ செவன்ட்டி. இது இதில் வந்து நல்லா நெக்கு கிட்ட நல்லா ஒர்க் பண்ணி கிளாத்துமே எல்லாமே வந்து பியூர் காட்டனு இல்லைன்னா நல்ல ரேயான் மெட்டீரியல் மிக்ஸ் பண்ணது தான் இருந்துச்சு. வேறு பாலிஸ்டர்லாம் எதுவுமே இல்லை. காட்டன் இல்லைன்னா ரேயான் இந்த கிளாத்தில் தான் வந்து எல்லா குர்த்தியுமே இருந்துச்சு. எல்லாமே இன்றைக்கி ட்ரெண்டிங்கில் இருக்கிற டாப்ஸாக தான் இருந்தது. ப்ளஸ் வந்து எதுவுமே இதெல்லாம் ஓப்பன் கிடையாது. இந்த டூ செவன்ட்டிக்கு வர டாப்ஸ் எல்லாமே வந்து அம்பர்லா டாப்ஸ் தான், இல்லை அனார்கலி டைப் இந்த மாதிரி தான் இருந்துச்சு. எல்லாமே பார்க்கவுமே வந்து ரொம்ப குவாலிட்டியாகவுமே நம்மளுக்கு வந்து பிராண்டும் இருக்குது, நான் பிராண்டுமே இருக்குது. நானும் வந்து ஒரு வீடியோ பார்த்து தான் வந்து இந்த கடைக்கு வந்தேன். ஒரு கட்டப்பை பத்தாது அப்படின்னு சொன்னாங்க. சரி நம்மளும் போய் ட்ரை பண்ணி பார்ப்போம் எப்படி தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். ஆனால் எனக்குமே நிஜமாலே அவ்வளோ எடுத்தேன். எல்லாமே கலெக்ஷன்ஸ் எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. இந்த டாப்ஸு பிளெயின் டாப்ஸுமே சும்மா நச்சுன்னு இருந்ததுங்க. அப்புறம் வந்து டூ ஹண்ட்ரடு அப்புறம் ஒன் எயிட்டி இந்த இந்த ரேஞ்சிலையுமே வந்து டாப்ஸ்லாம் இருந்துச்சு. இது ஃபுல்லாமே வந்து டூ செவன்ட்டி. இப்போ நான் காட்டுறது எல்லாமே வந்து ஒன் எயிட்டி டாப்ஸ் தான். சூப்பர் காட்டனு, நல்ல ரேயானு, ஃபுல்லாக வந்து ஃப்ரண்ட்டில் வந்து ஒர்க் பண்ண மாதிரியுமே இருந்துச்சு. சிம்பிளாலாம் இல்லை, நல்ல பிராண்டட் டாப்ஸ். இது எல்லாமே சூப்பர் கலெக்ஷன்ஸ் தான். அதெல்லாமே பார்த்தோன்னா அப்புறம் நைட்டிஸு. நைட்டி வந்து இன்றைக்கி டூ ஹண்ட்ரடுக்கு எங்கேயுமே நல்லா பிராண்டட் நைட்டி கிடைக்காது. ஆனால் இதுவும் பிராண்ட்ஸ் இல்லை. இருந்தாலும் வந்து இந்த குவாலிட்டி அந்த ரேட்டுக்கான ஒர்த்து வந்து அந்த நைட்டியில் இருந்துச்சு. டூ ஹண்ட்ரடுக்கு வந்து நம்மளுக்கு எடுத்தோம்னா எக்ஸல் டபுள் எக்ஸல் ரெண்டு சைஸ் தான் இருந்தது. பாந்தினி டிசைன், ராஜஸ்தானி டிசைன், அதுக்கப்புறம் வந்து நம்ம ஸ்டைலில் கிடைக்கிற மாதிரி சாட்டனில் வந்து நைட்டிஸு இது எல்லாமே இருந்தது. அது வந்து ஒரு லைன் தான் இருந்துச்சு. எப்படியுமே இதுலேயுமே வந்து எப்படியும் ஒரு ஃபிஃப்டி ஹண்ட்ரடு நைட்டிஸ் கிட்டே இருந்திருக்கும். பார்த்தே எடுக்கலாம். எல்லாமே வந்து ஜிப்பு தான் இருந்துச்சு. ஒரு சிலது வந்து ஜிப்பு இல்லாமல் இருந்தது, அவ்வளோதான். நைட்டிஸ் எல்லாமே அந்த ப்ரைஸுக்கான ஒர்த்து அந்த நைட்டியில் இருந்துச்சு. அப்புறம் வந்து இந்த மாதிரி மாடர்ன் ட்ரெஸ்ஸஸுமே போட்டிருந்தாங்க. மாடர்ன் ட்ரெஸ்ஸு இந்த ஒரு ரேக்கில் இருக்கிறது மட்டும்தான், அவ்வளோதான் வந்து வெரைட்டி இருந்துச்சு. அதுலேயுமே நிறைய ஒரு நாலு பீஸ் அஞ்சு பீஸை தான் மாற்றி மாற்றி போட்டு வச்சுருந்தாங்க. இது வந்து two piece combo night dress மாதிரியும் இருந்துச்சு. பேண்ட்டு டா பே டாப்ஸோடு இருக்கிற மாதிரியும் இருந்துச்சு. இதெல்லாம் வந்து நல்லா ஹெவி ஒர்க்கு. இதெல்லாம் வந்து த்ரீ ஃபிஃப்டின்ற ரேஞ்சு. இங்கேருந்து அந்த லாஸ்ட் வரைக்குமே வந்து எல்லாமே த்ரீ ஃபிஃப்டி ரெண்டு பக்கமே போட்டு வச்சுருக்காங்க. த்ரீ ஃபிஃப்டிக்கு இருக்குது. இதிலே வந்து த்ரீ பீஸ் செட்டுமே போட்டு வச்சுருந்தாங்க. அந்த த்ரீ பீஸ் செட் எல்லாமே வந்து ஃபைவ் ஃபைவ் ஹண்ட்ரட் தான். இங்கே மேக்ஸிமம் வந்து குர்த்தி எல்லாமே ஃபைவ் ஹண்ட்ரடுக்குள்ளே முடிஞ்சிருது, அதுக்கு மேலே கிடையாது. இப்போ இந்த டாப்ஸ்லாம் வந்து த்ரீ செவன்ட்டி பேண்ட்டோடு வந்துடுது, நல்லா இருந்துச்சு. அடுத்து வந்து சாரீ செக்ஷன் போனால் குர்த்திக்கு ஈக்குவலாக அதை விட அதிகமாக தான் வந்து சாரீஸ் போட்டு வச்சுருந்தாங்க. எல்லா சாரியுமே நம்ம தொட்டு பார்த்து தான் நம்ம வாங்க போகிறோம். அதில் எப்படி இருக்குது இல்லை நம்மளுக்கு வந்து டேமேஜ் இருந்தாலும் நம்மளுக்கு காட்டுறாங்க, செக் பண்ணி தான் கொடுக்குறாங்க. அந்த சாரீ எல்லாமே வந்து ஃபோர் ஹண்ட்ரடு. இந்த சாரீஸ்லாம் வந்து டூ செவன்ட்டி தான். பூனம் சாரீஸ்லேயே நிறைய வெரைட்டி இருந்துச்சு. பிளெயின் பூனம் இருந்துச்சு, சாஃப்ட் பூனம் அப்படி இருந்துச்சு. அதுக்கப்புறம் அதில் வந்து சில்வர் ஜரி ஒரு லைன் வந்த மாதிரி பூனமும் நிறைய இருந்துச்சு. எல்லாமே வந்து டூ செவன்ட்டி, டூ ஃபிஃப்டி, இந்த த்ரீ ஹண்ட்ரட் த்ரீ ஹண்ட்ரட் ரேஞ்சில் தான் நிறையா இருந்துச்சு. இப்போ நான் காட்டுற சாரீ வந்து த்ரீ செவன்ட்டி. இது வந்து குபேர சாஃப்ட் சாரீ, சூப்பரான சாரீ. இந்த த்ரீ செவன்ட்டிக்கு கிடைக்குமானா எனக்கு தெரியல, வெளியே கிடைக்குமான்னு. இது கலர் காம்பினேஷனுமே சூப்பராக இருந்துச்சு. ரொம்ப மெஜாரிட்டியான கலர்ஸ் இதில் கிடையாது. ஆனால் இருக்கிற இதில் இருக்கிற கலர்ஸ் எல்லாமே சூப்பரான கலர்ஸாக தான் இருந்துச்சு காம்பினேஷனோட. இங்கே சாரீஸ் ஆகட்டும், இல்லை வந்து குர்த்திஸ் ஆகட்டும், நைட்டி ஆகட்டும், எல்லாமே வந்து அந்த ரேட்டுக்கு என்ன குவாலிட்டி இருக்கணுமோ அது இருந்துச்சு. ஆனால் இந்த சாரீ வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. இது வந்து ப்ளீட்ஸுமே அவ்வளோ ஒரு சாஃப்டாக சாரீ வந்து இந்த பாலிஸ்டர் மிக்ஸ் மாதிரிலாம் இல்லை, நல்லா இருந்துச்சு. த்ரீ செவன்ட்டி தான் அந்த சாரியோட ரேட்டு. சூப்பராக. அப்புறம் டிஜிட்டல் பிரிண்டில் சாஃப்ட் சாரியுமே இருந்துச்சு. இது வந்து இந்த சாரீஸ் எல்லாமே ஃபைவ் ஃபிஃப்டி, சிக்ஸ் ஹண்ட்ரட் அந்த ரேஞ்சில் இருந்துச்சு. பரவாயில்ல, இந்த சாரீஸ் எல்லாமே நம்மளுக்கு வந்து வெளியவே சிக்ஸ் ஹண்ட்ரடுக்கு மேலே தான் விற்கிறாங்க. இங்கே ஃபைவ் ஃபிஃப்டி, ஃபைவ் ஹண்ட்ரடுக்குன்னா கண்டிப்பாக வாங்கலாம். நீங்கள் வந்து டேமேஜஸ் ஏதாவது இருக்கான்னு மட்டும் செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா மொத்த கடைகளில் நம்ம எல்லாமே வந்து நம்ம செக் பண்ணி வாங்க போகிற சாரீஸ் மட்டும்தான். அதுக்கப்புறம் மாடியிலையுமே வந்து ஃபுல்லாமே பூனம் கலெக்ஷன்ஸ் நிறையா போட்டு வச்சுருந்தாங்க. இங்கே இருக்க பூனம் மட்டும் இல்லாமல் மேலே வந்து ஜாயின் சாரீஸு, பிராண்ட்ஸில் கிடைக்கிற சாரீஸை கூட இங்கே வந்து ஜாயின் சாரீஸில் அதே பிராண்டில் வந்து இங்கே கொடுத்துருந்தாங்க. நேராக பக்கத்தில் இருக்க ஸ்டெப்ஸ் வழியாக தான் அதுக்கு மேலே போகணும். இங்கே வந்து நிறைய வந்து ஜாயின் சாரீஸில் இருந்த கலர்ஸே வந்து நிறைய எல்லோ, க்ரீனு இந்த மாதிரி கலர்ஸ் தான் அதிகமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து பிரிண்டடு பிராசோவில் பிரிண்ட் வச்ச மாதிரி இருந்துச்சு. பூனம் எல்லாமே இருந்துச்சு. இங்கே வந்து ஸ்டார்டிங் ரேட் வந்து மாடியில் வந்து ஒன் எயிட்டிக்கு மேலே தான். ஒன் எயிட்டி ருபீஸில் வந்து நல்லா பூனத்துலேயே வந்து இந்த கிரேப் சில்க் சாரீஸ் எல்லாமே ஒன் எயிட்டி ருபீஸில் இருந்தது. இந்த சாரீஸ்லாம் வந்து த்ரீ ஹண்ட்ரடு, இந்த லைனில் இருக்கிறது எல்லாமே த்ரீ ஹண்ட்ரடு, டூ செவன்ட்டிக்கு மேலே தான் இருந்துச்சு. நீங்களும் இந்த கடைக்கு ஒரு தடவை வந்து பாருங்கள். இது வந்து பெரிய மஹாலில் வந்து இருக்கிறதால எப்பயுமே இங்கே இந்த ஷாப் இங்கே தான் இருக்கும். அண்ணா பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் இருக்க ஆசீர்வாதம் ஹாஸ்பிட்டலில் ஒட்டின ரோட்டில் தான் வந்து இது வந்து பட்ஜெட் பசாருன்னு இந்த கடை இருக்குது.
நீங்கள் கண்டிப்பாக வந்து பாருங்கள், பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக தான் இருக்குது. வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.